நானும் கொஞ்ச நேரமா பார்த்துட்டு இருக்கேன். அந்த அக்கா சினிமா பாட்டே தான்
சபாஷ். என் பாரதி கண்ணம்மா, நீதான் இந்த பார் பாராட்டும் பெண்ணம்மா. சபாஷ்.
எங்க தமிழையா கிட்ட இப்படிதான் சார் போய் கேட்டேன் நானு.
இந்த பொண்ணுக்கு விவரம் தெரியல. சின்ன ராசாவே சித்தெரும்பு ஒண்ணு கடிச்சிதா, இந்த பாட்டோட மகிமை பாரதியார் பாட்டுல வருமா அப்படின்னு நம்ம இளைஞர்கள் நினைக்கிறாங்கல்ல.
ஆமா சார்.
ஓகே.
எங்க தமிழையாட்ட போய் கேட்டேன் சார். சரி, எங்க தமிழையாக்காவது அந்த எப்பாஞ்சி பா ஒப்பா ஒப்பாக்கு அர்த்தம் தெரியும்னு போய் கேட்டேன்.
ஆ
ஐயா எப்பாஞ்சி பா ஒப்பா ஒப்பானா என்னங்க ஐயா அப்படின்னு போய் கேட்டேன். உடனே எங்க தமிழையா என்ன கோல் எடுத்துட்டு அடிக்க வராருங்க ஐயா.
ஆ
ஏன்னு கேட்டா என்ன கெட்ட வார்த்தை திட்டுறியான்னு கேட்டுவிட்டாருங்க சார் என்னை பார்த்து. விவேகானந்தர் ஒன்று சொல்லியிருக்காரு, wealth is lost, nothing is lost, health is lost, something is lost, but character is lost, everything is lost.
everything is lost. Ah
அதாவது ஒரு மனிதன்ட்ட இருக்க பொருள் வளம் செல்வ வளம் குறைஞ்சா கூட மறுபடியும் அதை நம்ம சேர்த்து, ஒரு மனிதன்ட்ட இருக்க பொருள் வளம் செல்வ வளம் குறைஞ்சா கூட மறுபடியும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் குறைஞ்சா கூட உடல் இழப்புகள் சிலதான் நேரிடும். ஆனா ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்துல அவனுடைய ஒழுக்கத்தை இழந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் உயிர் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை சார், அவன் ஒரு செத்த பணத்துக்கு சமம். அதனால தான் சொல்றேங்க ஐயா நானு, ஒவ்வொரு தனி மனிதனும் சமுதாயத்துல ஒழுக்கமா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரையும் நாடு கடத்த தேவையில்லைன்னு தாங்க ஐயா நான் பேச வந்திருக்கேன்.
சபாஷ். God bless you.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கான்னு சொல்லிக்கிட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தான்.
Ah ah
நானும் அவனுக்கு காசை கொண்டு போய் போட்டேன்.
ah
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நீ கல்யாணம் பண்ணிக்கினா உன் புருஷன் கூட நல்லாவே வாழ மாட்டேன், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, உனக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு சொன்னான்.
ah
அன்னைக்கு நான் அவனை போடான்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு 2 வருஷமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ah
ஆனாலும் எனக்கும் என் புருஷனுக்கும் சின்னதா ஒரு சண்டை வந்துச்சுன்னா கூட ஐயோ அவன் சொன்ன மாதிரி நடந்துருமோன்ற பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது.
ah
இந்த குடுகுடுப்புக்கார மாதிரி பொய்ய பேசி மக்களை ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு, இவனுங்களை தான் இந்த நாட்டை விட்டு கடத்தணும்னு நான் பேச வந்திருக்கேன்.
சார், அவங்க பார்த்தாங்களே.
வர 2 வயசு குழந்தையிலிருந்து 75 வயசு கிழவிங்க வரைக்கும் தனியா கிடைச்சா அவளுங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு போறதுக்குன்னு சில மிருகங்கள் இருக்குங்க சார்.
சில மிருகங்கள்.
சில மிருகங்கள்.
ஓகே.
தயவு செய்து இந்த அரட்டை அரங்கத்துக்கு வந்திருக்கும் சகோதரர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் நான் வேண்டி கேட்கிறேன். நீங்க யாரும் நான் பேசுறத கேட்டு தவறாக நினைக்க வேண்டாம். சமூகத்தில் உள்ள சில மனித மிருகங்களை பற்றி தான் நான் இங்க பேச வந்திருக்கிறேன். சுவாமி விவேகானந்தர் வெளிநாடு போயிருந்தப்போ ஒரு கூட்டத்துல பேச போனார். முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லி ஆரம்பிச்சார் தெரியுங்களா?
ம்
என் அன்பு சகோதர சகோதரிகளேன்னு சொல்லி ஆரம்பிச்சார். அவர் ஏன் அப்படி சொன்னார் தெரியுங்களா?
இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் தான் கட்டின மனைவியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஆணையும் தவறா பார்க்க கூடாது, சகோதர சகோதரிகளா தான் பார்க்கணும்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு சமூகத்துல என்ன சார் நடக்குது? திண்டுக்கல் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு மண் ரோட்ல ஒரு 4 வயசு குழந்தை நடந்து போய்கிட்டு இருக்கா சார். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு என்ன நடந்திருக்குங்க? எதிரில் வந்த ஒரு மனித மிருகம் கூடு வச்சு அந்த குழந்தைய கதற கதற கற்பழிச்சுட்டு போயிருக்கான். சரி, திண்டுக்கல்ல தான் இந்த கிராமத்துல இருந்து 12 வயசு பொண்ணு அரக்கோணத்துக்கு போறான். தான் சித்தப்பா வீட்டுக்கு போன பொண்ணு, லீவுக்காக போன பொண்ணு, சித்தப்பா செங்கல் சூளையில வேலை செய்யறாரு, அவருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு திரும்பி வர்றான். திரும்பி வர வழியில அங்க பார்த்துச்சு சார் ஒரு மனித மிருகம். அந்த 12 வயசு பொண்ணை தூக்கிட்டு போய் கரும்பு தோட்டத்துக்குள்ள கதற கதற கற்பழிச்சு போட்டுட்டு ஓடி போயிட்டான். இப்படிப்பட்ட மனித மிருகங்கள் வாழ்ற இந்த சமூகத்துல சுதந்திரம் யாருக்கு தெரியுங்களா கிடைஞ்சிருக்கு? இந்த மாதிரி மனித மிருகங்களுக்கும் இன்னும் சொல்லப்போனா ஆண்களுக்கு தான் சார் சுதந்திரம் இருக்கு, பெண்களுக்கு இல்ல சார். ஒரு பாதிரியார் என்ன பண்ணார் தெரியுங்களா? கிறிஸ்தவ மதம் சொல்லுது கடவுளின் தூதுவன்னு பாதிரியார சொல்லுது. அவர் என்ன பண்ணிருக்காரு, டூருன்ற பேர்ல பள்ளிக்கூடத்து மாணவர்களை கூட்டிக்கிட்டு போய் முத்தம் கொடுக்கலன்னு சொல்லி ஒரு பொண்ணை தொல்லை பண்ணிருக்கா சார், செக்ஸ் தொல்லை. இந்த பாதிரியார் என்ன செய்யறது? பாதிரியார்கள்ல நல்லவர்களும் இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட சில மனித மிருகங்களும் இருக்குது சார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போலி காவி உடை அணிஞ்சுக்கிட்டு இருக்க போலி சாமியாருங்க.
நிச்சயம்.
ஒரு போலி சாமியாரு சென்னையில 2 மாசம் ஒரு வீட்டுல இருந்து பூஜை பண்ணி கோயிலுக்கெல்லாம் போய் காமிச்சிட்டு 3வது மாசம் எதிர் வீட்டுல இருந்த பொண்ணை கூட்டு ஓடி போயிட்டான். எங்கடான்னு தேடும் போது எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு வச்சு அந்த பொண்ணை கதற கதற கற்பழிச்சு விட்டு ஓடி போயிட்டான். இப்படிப்பட்ட சாமியார்கள்லாம் நினைக்கும் போது எனக்கு ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வருதுங்க சார். எங்க ஊரு சாமியாரு கையிலிருந்து நூல் எடுப்பாரு, எங்க ஊரு சாமியார் வாயிலிருந்து லிங்கத்தை எடுப்பாரு, எங்க ஊரு சாமியார் வயிற்றுல இருந்து குழந்தையும் எடுப்பாரு. ஆனா அவரை கைது பண்ணி ஜெயில போட்டா ஜாமீன்ல எடுக்க 2 பேர் இல்ல.
சபாஷ். நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன், மதங்களுக்கு அப்பாற்பட்டு இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்று நம்புகின்றவன். ஆனால் மூட நம்பிக்கை எனக்கு கிடையாது. நீங்க சொன்னதுனால சொல்றேன், போலி சாமியார்னு சொல்றீங்களே, சாமியார் லிங்கம் எடுக்கிறாரு, சாமியார் அதை வர வைக்கிறாரு, இதை வைக்க குங்குமச்சிமிட வர வைக்கிறாரு. இந்தியாவுக்கு ஒரு முன்னேற்றத்தை வர வைங்கன்ற, இந்தியாவுக்கு வல்லரசு என்ற ஒரு பட்டத்தை வர வைங்கன்ற அந்த சாமியாரால முடியுமா? இதைத்தான் பராசக்தி படத்திலேயே கலைஞர் அவர்கள் வசனம் திட்டுகிறார். கோயில் கூடாது என்பது கொள்கை அல்ல, கோயில் என்பது அது கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று அன்றைக்கு அனல் கக்கக்கூடிய வசனம் கொண்டு சொன்னார. இன்னும் நம்ம திருந்தல. நான் பரீட்சையில பாஸ் ஆகணும்னா கடவுளை நம்பலாம், தேங்காய் உடைச்சா பாஸ் ஆயிடுவேன் நான் நம்ப மாட்டேன் சார். MA படிச்சிருக்கேன் சார். நான் படம் எடுத்தா ஓடணும், கோயிலை சுத்தினா படம் ஓடாது, படத்தை சுத்தி கொடுத்தா ஓடாது. உழைக்க வேண்டும். முதலில் மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேண்டும், கடவுள் நம்பிக்கை வேண்டும், மூட நம்பிக்கை கூடாது. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று நாட்டிலே நாம் முடங்கிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் மன்னரானால் முதலில் யாரை நாடு கடத்துவீர்கள்? இதுதான் தலைப்பு. இந்த தலைப்புல யார் யார் நாடு கடத்தணும்னு சொல்லும்போது, பொழுதுபோக்கையே வாழ்க்கையாக கொண்டு சுற்றித் திரியும் இளைஞர்களையா? ரெண்டு, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் ஈடுபடும் மனித மிருகங்களையா? மனிதாபிமானத்தை அறவே மறந்துவிட்ட சுயநலவாதிகளையா? பொய் பேசி பிழைப்பதையே வாழ்க்கையாக கொண்ட பித்தள ஏமாற்று பேர்வழிகளையா? எல்லாவற்றையும் விட அட போங்க சார், மன்னராவது நாடாவது ஒவ்வொரு மனிதனும் சமுதாயத்தில் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலே போதும். இப்படி 5 தலைப்பு. இந்த 5 தலைப்புல பேசுறதுக்கு தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பேச போறாங்க.
சார் நான் எவ்வளோ அழகாக இருக்கேன் சார்.
நான் கேட்கிறேன், நீ என்ன என்ன நினைச்ச? நீ எவ்வளவு அழகா இருக்கங்கிறத உங்க அம்மாட்ட கேட்டீங்கன்னா என் மகாலட்சுமி மாதிரி இருக்கடா செல்லுன்னு அம்மா சொல்லும். அதே மாதிரி கண்ணாடியை பார்த்து நீ கேட்டீங்கன்னா அப்புறமா கண்ணாடி என்ன சொல்லுதோ அதுக்கு மாதிரி நீ கேட்டுக்கலாம். நான் கருந்தாடிமா, என்னை பார்த்து கேட்கக்கூடாதுமா. ஆ
சார் நான் இப்பயே இவ்வளோ அழகாக இருக்கனே, 9th படிக்கும்போது எவ்வளோ அழகாக இருந்திருப்பேன்.
ஆ இது மாதிரி ஃப்ளாஷ்பேக்லாம் என்னை பார்த்து நீ கேட்கக்கூடாதுமா, கேட்காத. சொல்லு அடுத்தது.
எனக்கு அப்பயே ஒரு பையன் லவ் லெட்டர் கொடுத்துட்டு என்ன தெரியுமாங்க சார் சொன்னான்?
ஆ
ஜோதிகா மாதிரி இருக்க, கோபிகா மாதிரி இருக்க, ஸ்ரேயா மாதிரி இருக்கிற, திரிஷா மாதிரி இருக்கேன்னு சொன்னான் சார்.
ஆ ஆ ஆ பொய்ய சொன்னா மக்கள் எப்படி நம்புவாங்கிறத பசங்க எப்படி தெரிஞ்சு வச்சிருக்காங்க பத்தியா?
ஒரு நிமிஷம் சார்.
ஐயோ சொல்லுமா. அட ஒரு நிமிஷம். என்னம்மா?
அக்காவை பார்த்து அவன் ஸ்னேகான்னு சொன்னது ரொம்ப ஓவர் சார்.
ஆ அப்படியா?
ஆமா சார்.
இந்த வயசுல நீ பேசுறது ஓவரோ ஓவர் கண்ணு.
இதெல்லாம் கூட பரவாயில்ல சார், ஒத்துக்கக்கூடிய உண்மைதான் சார். என்னை பார்த்து இன்னொன்று ஒன்று சொன்னான் தெரியுமாங்க சார்?
என்ன சொன்னா?
உன்னை பார்த்தா நிலா கூட சுடுதுன்னு சொல்றான் சார்.
நிலா கூட சுடுதாமா?
சரியான அமாவாசைக்கு பிறந்த பையனா இருப்பான் போல இது சார்.
ஆ ஆ
நான் அதை வாங்கி கோவமா கிழிச்சு போட்டு காரி துப்பிட்டு வந்துட்டேன் சார்.
எதை?
லெட்டரை சார்.
லெட்டர். ஓகே.
சரி ரொம்ப ஃபீல் பண்றானோன்னு திரும்பி பார்த்தேன் சார்.
நீ ஏன் திரும்பி பார்த்த? நீ திரும்பி பார்க்கறியா இல்ல விரும்பி பார்க்கறியான்னு அவன் தப்பா கணக்கு போடுவானே.
பார்த்தா அவன் என்னை பார்த்து என்ன தெரியுமாங்க சார் சொல்றான்?
ஆ
போது பாரா வெள்ளை பண்ணி.
ஆ
சார் நாங்களும் நீயும் வெள்ளை சார், நம்ம கலரை பார்த்து சொல்லிட்டான் சார்.
என்ன வெள்ளையெல்லாம் நீ ஐஸ் வைக்காத.
அப்புறம் என்ன தெரியுமாங்க சார் சொன்னா?
ஆ
போது பர்றா மூதேவி, இதுக்காக வாடா 3 மாசம் இது பின்னாடி சுத்தி இருந்தேன்னு சொல்றான் சார்.
ஆ ஆ
என்கிட்ட லெட்டர் கொடுத்தப்ப ஒரு வாட்டி தான் சார் ஸ்ரீதேவின்னு சொன்னான்.
சரி,
அதை வாங்கி கிழிச்சு போட்ட பார்த்து 3 வாட்டி மூதேவி மூதேவின்னு சொல்லிட்டான் சார்.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஸ்ரீதேவி என்று சொன்னாலும் நீங்கள் சந்தோஷப்படக்கூடாது, மூதேவி என்று சொன்னாலும் வருத்தப்படக்கூடாது. வீணர்கள் ஆயிரம் பேச்சு பேசிக் கொண்டிருப்பார்கள். கன்னியர்கள் நீங்கள் காதில் வாங்காமல் நடக்க வேண்டும். நீ காதையும் கொடுக்காதே, உன் இதயத்து காதலையும் கொடுக்காதே. கன்னி பெண்ணே, நீ தமிழ் பெண்ணாய் இரு.
ஏதோ நான் உஷாரான பொண்ணுங்கிறதாலையாவது லெட்டரை வாங்கி கிழிச்சு போட்டு வந்தேன்.
சரி,
இதே வேற எந்த பொண்ணாவது வாங்கிட்டா அவ வாழ்க்கை என்ன சார் ஆயிருக்கும்?
என்ன இருக்கும்?
கேள்விக்குறியா நின்னு இருக்கு சார்.
சரி,
இந்த மாதிரி பொய் சொல்லி வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்களே ஏமாற்று பேர் வீடுகள், அவங்கள தான் சார் நான் நாடு கடத்தணுங்கிறேன்.
ஆ சரி,
நான் மன்னரா இருந்தா அவங்கள தான் சார் நாடு கடத்துவேன்.
சரிம்மா.
ஐயா வணக்கங்க.
ஆ ஆ
வீட்டில் இருந்து வேக வேகமாக கிளம்பி ஓடியாந்தேன்.
ஆ
அன்னைக்குன்ற பட்சத்தை பார்த்தா பஸ் ஸ்டாண்டில் எக்கச்சக்க கூட்டம், கல்யாண நாள்.
ஆ
எப்படிடா திருவண்ணாமலை போய் சேர போகிறோமோன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நடுக்கி புக்கி உள்ளே ஏறிட்டேன்.
ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து பின்னாடி இருந்த கண்டக்டர் என்ன சொன்னார், அப்படியே உள்ள நக்கி உள்ளே போ, முன்ன போ, முன்னக்கரை செக்கிங்கு, பின்னாடி போ சார், பின்னாடி போ சார்.
ஆ ஆ ஆ
எனக்கு எங்கே போகிறதுனே தெரியல, திக்கு முக்காடி போய் நின்று போகிறேங்க ஐயா.
ஆ
இப்போ கண்டக்டர் ஒரு சவுண்டு கொடுக்குறாரு, யோ பேண்ட்டு.
ஆ
என்ன பேண்ட்டா, நான் பேண்டுக்காரனா பேண்ட்டுக்காரனா ஒன்றும் புரியலைங்க ஐயா.
ஆ
நான் வந்து 5 MA degree வாங்கியிருக்கேங்க ஐயா.
ஆ
ஒரு பொறுப்புள்ள ஆசிரியராக இருக்கேங்க ஐயா.
ஆ
காலையில் தான் நான் சன் டிவியில் வணக்கம் தமிழக நிகழ்ச்சியை பார்த்தேன்.
ஆ
அதில் ஒரு சான்றோர் சொன்னார், கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னார்.
ஆ ஆ
ஆனால் அது கண்டக்டர்கிட்ட இல்லை போல தெரியுதுங்க ஐயா.
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஆ ஒரு நிமிஷமா? ஆ
வள்ளுவர் ஒரு குறள் அழகா சொல்லியிருக்காரு சார். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ ஆ
அழகான குறள் சொல்லியிருக்காரு சார்.
ஆ.
இவர் படியில நின்னா கண்டக்டர் திட்டாம ஆர்த்தியா சார் எடுப்பாரு.